திருச்சிற்றம்பலம். திருக்கோயில் இல்லாத திருவிழூரும் திருவெண்ணீர் அணியாத திருவிழூரும் பருக்கோடி பத்திமையார் பாடா ஊரும் பாங்கினொடு பலதளிகள் இல்லா ஊரும் விருப்பொடு வெண்சங்கம் ஊதா ஊரும் விதானமும் வெண்கொடியும் இல்லா ஊரும் அருப்போடு மலர் பறித்திட்டு உண்ணா ஊரும் அவையெல்லாம் ஊரல்ல அடவிக்காடே. சிவபெருமான் கோயில் இல்லைன்னா அந்த ஊர்ல ஒரு நன்மையும் இருக்காது. திருநீற்ற அணியலைன்னா அப்போ மக்களுக்கு நல்லதே நடக்காது. உடம்பு வணங்கி பக்தியால வாய் விட்டு பாடணும். அப்படி பாடாத ஊரும் அழகான பல தளிகள் இல்லாத ஊரும் ஆசையோட சங்கெடுத்து ஊதணும். சுவாமிக்கு அது ரொம்ப பிடிக்கும். அந்த சங்க ஊதா ஊரும் கோபுரமும் கொடிகளும் இல்லாத ஊரும் இந்த பூ பறிக்கும்போது அரும்பா இருக்கும்போதே பறிக்கணும். அப்படி அரும்பா இருக்கிறத பறித்து சுவாமிக்கு சாத்திட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடணும். அப்படி செய்யாத ஊரும் ஊரல்ல, அவையெல்லாம் பெரிய காடே அப்படின்னு சொல்லி நம்ம அப்பர் பெருமான் பாடுகின்றார்.